அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ்வின் மாபெரும் கருணையால் நாம் வலிமார்களுடைய வரலாற்று தொடரை பார்த்து வருகிறோம். ஹசரத் அபூ சுலைமான் தாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எஜமானுடைய வாழ்வில் நடந்த நிகழ்வுகளை நாம் பார்த்து வருகிறோம். எஜமான் அவர்களுக்கு ஒரு நீண்ட நாளாக ஒரு ஆசை இருந்தது. என்ன ஆசை? உப்பு போட்டு சுடப்பட்ட ரொட்டியை சாப்பிட வேண்டும் என்று ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசையையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நீண்ட நாட்களுக்கு பிறகு அல்லாஹ் நிறைவேற்றி வைத்தான். உப்பு போட்டு சுடப்பட்ட ரொட்டியை அல்லாஹு தஆலா கொடுத்தான். அதை அவர்கள் ஒரு வாய் கடித்தார்கள். அத்துடனே அவர்கள் வைத்துவிட்டு அவர்களுடைய கண்ணில் கண்ணீர் பீரிட்டு வர ஆரம்பித்து விட்டது. அவர்கள் கடுமையாக அழ ஆரம்பித்து விட்டார்கள். அழுது அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கோரினார்கள். ரப்பே, இப்படி நான் உப்பு போட்ட ரொட்டியை சாப்பிட வேண்டும் என்று நான் மிகுந்த நாளாக நீண்ட நாட்களாக நான் ஆசைப்பட்டேன். எனக்கு அந்த வாய்ப்பையும் நீ கொடுத்த ரப்பே என்று அல்லாஹிற்கு நன்றி செலுத்திவிட்டு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பும் கோருகிறார்கள். ரப்பே, என்னுடைய நப்சிற்கு நான் கட்டுப்பட்டு விட்டேனோ, என் மனம் ஆசைப்பட்டதற்காக வேண்டி நான் அதை சாப்பிட வேண்டும் என்று முற்பட்டு விட்டேனோ என்று அவர்கள் கண்ணீர் மல்க அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பும் கோரினார்கள். எஜமான் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், யார் ஒருவர் மனதிலே ஏற்படக்கூடிய ஆசைகளை கட்டுப்படுத்துகிறாரோ அதுதான் மிகச் சிறந்த செயல் என்பதாக சொல்லி காட்டினார்கள். நமது உயிருக்கு மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டினார்கள். திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் ஹசரத் ஷத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார். அல் கையிசு, அறிவாளி என்று சொன்னால் யார் தெரியுமா? மன் தான நப்சஹு, தன் நப்சை யார் கட்டுப்படுத்துகிறாரோ அவர்தான் அறிவாளி என்பதாக சொன்னார்கள். அல் கையிசு மன் தான நப்சஹு வ அமில லிமா பஅதல் மவுத், மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்விற்காக யார் அமல் செய்கிறாரோ, தன் நப்சை கட்டுப்படுத்த வேண்டும், மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்விற்காக மறுமைக்காக அமல் செய்ய வேண்டும், இவர்தான் அறிவாளி என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
அப்ப அன்பானவர்களே, அப்ப நப்சை கட்டுப்படுத்தி பழக வேண்டும். நப்சு எதை ஆசைப்படுகிறதோ அதை உடனுக்குடனே நாம் செய்து வருவோமேயானால் அது நம்மை மிகப்பெரிய ஆபத்திலே தள்ளிவிடும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, நம்மை விட நம்மீது அதிக அன்பும் பாசமும் வைத்தவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா. நம்மீது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மீது வைத்த அன்பு நாம் நம்மை நேசிப்பதை விட அதிகமாக இருக்கும். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவாளியை பற்றி சொல்லி தந்தார்கள். அல் கையிசு மன் தான நப்சஹு வஅமில லிமா பஅதல் மௌத். அறிவாளி என்பவர் தன் நப்சை கட்டுப்படுத்துபவர் தான் அறிவாளி என்று சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நம்மையும் அறிவாளிகளின் பட்டியலிலே சேர்த்தருள் புரிவானாக. நப்சை கட்டுப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. நப்சு என்றால் என்ன, அதை எவ்வாறு நாம் பரிசுத்தப்படுத்துவது, அதை எவ்வாறு நாம் கட்டுப்படுத்துவது, எவ்வாறு நப்சுக்கு மாற்றம் செய்வது என்பதையெல்லாம் நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஷேகுமார்களுடைய தோற்றத்தில் வந்து அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிறான். நமது ஷேகுமார்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் மென்மேலும் உயர்த்துவானாக. அவர்களுடைய ஹாந்தானுடைய அந்தஸ்தையும் அல்லாஹ் மென்மேலும் உயர்த்துவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.